மிகுந்த எச்சரிக்கை உணர்வோடு, மிகுந்த தயக்கத்தோடு, காலதாமதத்தோடு தான் அவர் இந்த சிறார் படைப்பிலக்கியம் என்கிற வகைமைக்குள் நுழைந்திருக்கிறார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
ஒரு பன்முக ஆளுமை அவரின் பால புரஸ்கார் விருதுக்கு ஒரு பாராட்டு விழாவை இங்கே நடத்துவது என்பது ஒரு காத்திரமான செயல்பாடு தான். வலியின் மறுப்பின்றி நகத்தின் உட்புறம் காட்டியவன், வலியின் மறுப்பின்றி நகத்தின் உட்புறம் காட்டியவன். இப்போ யூமாவை அறிந்தவர்களுக்கு இந்த வரி மிகவும் நெருக்கமானதாக இருக்கும். இதை அறிந்திருப்பார்கள். தன் சக கவிஞனின் இயல்பை பற்றி யூமா பதிவு செய்த வரிகள் இவை. ஒரு கவித்துவமான வரி என்று எனக்கு படுகிறது. இவ்வளவு கவித்துவமான கவிதைகளை எழுதி கொண்டிருந்த அல்லது எழுதி கொண்டிருக்கும், மொழிபெயர்ப்பும் செய்து கொண்டிருக்கிற ஒரு படைப்பாளி சிறார் படைப்புகளை படைக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு வகைமைக்குள் நுழைகிறார். இப்படியான வரிகளை எழுதி கொண்டிருப்பவர் சிறார் படைப்புலகத்துக்குள் நுழையும் போது இன்னும் மேம்பட்ட கவிதை வரிகளோடு நுழைவார் அல்லது வரிகள் இருக்கும் என்று எதிர்பார்த்தால், இந்த தன்வியின் பிறந்த நாள் அந்த புத்தக தொகுப்பின் முன்னுரையில் தோழர் பெருமாள் முருகன் குறிப்பிட்டிருக்கிறது போல, மிகுந்த எச்சரிக்கை உணர்வோடு, மிகுந்த தயக்கத்தோடு, காலதாமதத்தோடு தான் அவர் இந்த சிறார் படைப்பிலக்கியம் என்கிற வகைமைக்குள் நுழைந்திருக்கிறார். அதற்கு ஒரு காரணத்தையும் பெருமாள் முருகன் சுட்டுகிறார். ஒரு ஓவிய ஆசிரியர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர் இவ்வளவு இருந்தும் இந்த சிறார் உலகத்தை நுட்பமாக அறிந்து கொண்டு அவர்களுக்கான மொழியில் எழுத வேண்டும் என்கிற சரியான புரிதலோடு தான் அவர் இந்த படைப்பை தந்திருக்கிறார் என்று பெருமாள் முருகன் குறிப்பிடுகிறார்.
அந்த வரிகள் உண்மையிலேயே எனக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தியது. நான் ஒரு நாடகக்காரன். சென்னை கலைக்குழு என்கிற நாடகத்திலே நான் நாடகக் குழுவில் 30 ஆண்டுகளாக பயணித்து கொண்டிருப்பவன். தொடர் பிரளயன் அந்த குழுவின் அமைப்பாளர். அவர் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், தொடர்ந்து சிறார்களோடு நாடகம் செய்து கொண்டிருப்பதையும் செய்கிறார். அப்படி ஓசூரிலே ஒரு பள்ளியிலே, டிவிஎஸ் பள்ளியிலே அவர் 2 வருடத்துக்கு ஒரு முறை நாடகம் செய்வார். அப்படி செய்து கொண்டிருந்த நாடகத்தை காண நாங்கள் எல்லோரும் செல்வோம். அநேகமாக கவின் மலரும் வந்திருக்கிறார், இன்னும் பலரும் இங்கே இருப்பவர்கள் வந்திருப்பீர்கள். அதில் பதனம் என்கிற ஒரு சொல்லாடலை கொண்டு ஒரு நாடகத்தை அவர் உருவாக்கியிருப்பார். கண்டிஷனிங், மிகச்சரியாக கண்டிஷனிங், பதப்படுத்துதல் அல்லது பதனப்படுத்துதல். பெரும்பாலும் பொதுவில் நாம் எல்லோரும் பெரியவர்களாகிவிட்ட பிறகு குழந்தைமைகளை மறந்து விடுகிறோம் அல்லது வலுக்கட்டாயமாக அதை நம்மிடமிருந்து உதறி விடுகிறோம். இதை சரியாக புரிந்து கொண்டு குழந்தைகளுக்கு அறிவுரை கூறுவது என்பதோ அல்லது விழுமியங்களை அந்த கதைகளின் மீது திணிப்பது என்பதோ கூடாது அல்லது குறைவாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த கதைகளை படைத்திருக்கிறார் என்று பெருமாள் முருகன் சரியாக சுட்டுகிறார். அதற்கு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த உதாரணமாக நான் அதில் பார்ப்பது அந்த வலியின் வலி அல்ல என்ற அந்த கடைசி கதையில் தன்விக்கும் அந்த கோபிகாவுக்கும் நடக்கிற ஒரு உரையாடலில் அந்த தன்வியின் ஓவிய ஆசிரியர், அநேகமாக அது யூமாவாக இருக்க வேண்டும், ஓவிய ஆசிரியர் தன்விக்கு ஒரு விஷயத்தை நினைவு கூறுகிறார். பிகாசோ அவர் வரைய ஆரம்பித்த பொழுது, தன்னுடைய குழந்தைமைகளில் வரைய ஆரம்பித்த பொழுது கூட அவருக்கு அவரின் பெரியவர்கள் சொன்னது ரஃபேலை போல் வரைய வேண்டும் என்று. இது அவருடைய மனதிலே பதிந்து பதிந்து ஒரு கட்டத்தில் குழந்தைகளைப் போல வரைய வேண்டும் என்பதே எனக்கு மறந்து போயிற்று, அப்படி வரையத் தொடங்குவதற்கு எனக்கு 10 ஆண்டுகள் ஆயிற்று என்ற அந்த ஓவிய ஆசிரியர் குறிப்பிடுவது என்பது ஒரு வகையில் இந்த குழந்தைமைகளை தொலைத்த பெரியவர்களோடு உரையாடுவதற்கு எது குழந்தை இலக்கியம் என்பதை சரியாக நான் புரிந்து கொண்டதற்கு ஒரு சிறந்த உதாரணம் என்று இதை மட்டும் உங்களிடையே சுட்டுகிறேன். அந்த இன்னொரு சிறப்பு என்னவென்றால், அந்த தன்வியின் பிறந்த நாளுக்கு ஒரு இந்த உலகத்தில் உள்ள இயற்கைகளெல்லாம் ஒன்று திரண்டு, இயற்கை மட்டுமல்ல, காடு, மரம், செடி, விலங்குகள், இன்னும் சொல்லப்போனால் இன்னும் கொஞ்சம் அதை விரித்து அவர் யூமா பாட்டு, ஓவியம், நடனம் இவையெல்லாம் ஒன்றாய் சேர்ந்து ஒரு பெரிய ரோசாப்பூவாக பூத்திருக்கிறது. அந்த ரோசாப்பூ பிறந்த நாளுக்கு அவளுக்கு முத்தமிடுகிறது. அந்த பரிசு மிகப்பெரியதாக இருக்கிறது. அதற்கு பின்னால் மிகச் சரியாக ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார் அவங்க அப்பா, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்கிறார். ஆக இந்த விஷயங்களை வாசிக்க நேருகிற போது, யூமாவின் இயல்பை கவனிக்கிற போது, இந்த விருதுக்கும் இந்த பாராட்டுக்கும் உரியவராக தோழர் யூமா இருக்கிறார். ஒரு உரையாடல் மீண்டும் மீண்டும் தொடர்வதற்காகத்தான் இது போன்ற இலக்கிய விழாக்கள் அல்லது இது போன்ற நிகழ்வுகள் நடக்கிறதாக நாங்கள் கருதுகிறோம். நண்பர்களே, எது குழந்தைக்கான இலக்கியம், எது குழந்தைக்கான நாடகம், எது குழந்தைக்கான சினிமா? குழந்தைகளை வைத்து எடுப்பதா அல்லது குழந்தைகளுக்காக எடுப்பதா அல்லது குழந்தைமையை பற்றி எடுப்பதா? இந்த விவாதம் இது போன்ற நிகழ்வுகளில் தொடர வேண்டும். அது இன்னும் காத்திரமான இடத்தை அடைய நாம் எல்லோரும் சேர்ந்து உழைக்க வேண்டும் என்று கேட்டு இங்கே வந்திருக்கிற எல்லோரையும் வருக வருக என வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.